மின் கட்டணம், வரி உயர்வு காரணமாக ஜனவரி 3ஆம் தேதி முதல் பனியன் துணிகளுக்கான விலை 5% வரை உயர்கிறது என்று தென்னிந்திய பனியன் உற்பத்தியாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக திருப்பூரில் சைமா சங்க பொதுச் செயலாளர் தாமோதரன் செய்தியாளர்களிடம் பேசியதை தற்போது காணலாம்.
கடந்த 5ஆம் தேதி வந்து எங்கள் மெம்பர்களுடைய ஒரு கூட்டம் போட்டிருந்தோம். கடந்த 2 வருஷமாக வந்து விலை மாற்றம் இல்லாமல் எங்களுடைய உற்பத்தி ரகங்களுக்கு, ஆடைகளுக்கு வந்து விலை மாற்றம் இல்லாமல் இருந்தது. இந்த 2 வருஷமாக நடந்த விலை உயர்வுகள், சம்பளமாக இருக்கட்டும், கூலியாக இருக்கட்டும், ஜாப் ஒர்க்கு நிறுவனங்களுக்கு கொடுக்குற கூலி, இந்த மாதிரி எல்லாமே உயர்ந்து கொண்டு வருது வருட வருடம். இதெல்லாம் என்னதான் அப்படி கூடுனாலும் நூல் விலை பெரிய அளவுக்கு கூடாதனால நம்ம இந்த அளவுக்கு சமாளித்து கொண்டு வந்தோம். பட் இப்போ இருக்கிற சூழ்நிலையில வந்து பார்த்துட்டோம்னா உற்பத்தி செலவினங்கள், production cost, overhead cost, இது அதுவும் போக அக்சசரிஸ், இதனுடைய காஸ்ட் எல்லாமே இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. நூல் விலை உயரலினாலும் மற்ற காஸ்டெல்லாம் இன்க்ரீஸ் ஆனதுனால நாம் இந்த ஒரு 3 to 5% விலை உயர்வுங்கிறத வந்து வர ஜனவரி 1 முதல் நடைமுறைப்படுத்தலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கோம். இது வந்து எல்லா மெம்பர்களுடைய கருத்தை கேட்டு கிட்டத்தட்ட ஒரு 110 மெம்பர்கள் கலந்துக்கிட்டாங்க மீட்டிங்கில். அவங்களோட எல்லா கருத்தை கேட்டு அவங்களுடைய ஒப்புதலோட ஏகமனதாக தீர்மானம் கொண்டு வந்து இந்த விலை மாற்றத்தை கொண்டு வந்திருக்கோம்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer flat, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.